அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
நான் என்ன செய்ய வேண்டும்? என் கீழ்ப்படிதல் உண்மையாக மாற நான் என்ன செய்ய வேண்டும்? நோவா பேழை செய்ய வேண்டும். பார்வோனிடம் அனுப்புகிறேன். நான் என்ன செய்ய வேண்டும்? மோசே ஆட்டுக்கோலை கீழே வைத்து இறைக்கோலை கையில் எடுக்க வேண்டும். எரியும் தீச்சூளை. நாங்கள் விசுவாசத்தை மெய்ப்பிக்க நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நெருப்பில் இறங்க வேண்டும். பார்வோனுக்கு அடுத்த நிலை மாற நான் என்ன செய்ய வேண்டும்? யோசேப்பு பாழும் கிணற்றிலும் விழ வேண்டும். என் சாவை தடுத்திட நான் என்ன செய்ய வேண்டும்? எசேக்கியா சுவர் பக்கமாய் திரும்பி கண்ணீர் விட்டு ஜெபிக்க வேண்டும். என் மீது சுமத்தப்பட்ட களங்கம் மாற நான் என்ன செய்ய வேண்டும்? சூசன்னா வானத்தை நோக்க வேண்டும். என் வீட்டில் நிறைவான உணவு இருக்க நான் என்ன செய்ய வேண்டும்? சாரிபாத் கைம்பெண் எலியா உணவு கொடுக்க வேண்டும். என் மனுக்குலம் மீட்கப்பட நான் என்ன செய்ய வேண்டும்? தாய் மரியா ஆம் என்று அடிமையாய் தன்னை அர்ப்பணிக்க வேண்டும். கனவு என்று ஒதுக்கி விடாமல் சூசையப்பர் நான் என்ன செய்ய வேண்டும்? மரியாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு பார்வை கிடைக்க நான் என்ன செய்ய வேண்டும்? தாவீதின் மகனே என்று கதற வேண்டும். என் வீடு ரட்சிக்கப்பட நான் என்ன செய்ய வேண்டும்? மரத்திலிருந்து இறங்க வேண்டும். ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கற்றுத்தாரும் சுவாமி.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.